வணக்கம் ரிஷபராசி என்பர்களே, நாம் தற்போது நடக்க இருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் தங்களுடைய ராசிக்கு எப்படியான பலன்கள் அமையும் என்பதை பார்க்கலாம். முன்னெச்சரிக்கையும் மற்றவர்களை பார்த்தவுடன் சிந்தித்து கொள்ளும் சிறந்த ஆற்றல், செயல்திறமை இவற்றுடன் நீங்கள் காணப்படுவீர்கள். கற்றோருக்கு செல்லும் இடமெல்லாம் சிறப்பு என்பார்கள். அது உங்கள் அனுபவத்தில் உண்மையாக இருக்கும். உங்களிடம் உள்ள குணங்களுடன் அனைவரும் வர வேண்டும், விளங்க வேண்டும் என்று குடும்பத்தில் நீங்கள் அதிகம் எதிர்பார்ப்பீர்கள். அவை சில சமயங்களில் கைகூடவில்லை என்று வருத்தம் கொள்வீர்கள். வாக்கு வன்மையும் அனுபவமும் உங்களுக்கு உடல் உயிர் போல் இணைந்தே இருக்கும் என்றால் அது மிகையாகாது. குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்வதுதான் நன்மையாக அமையும். கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துவதை கட்டுப்படுத்திக் கொள்வது தங்களுக்கு நன்மையாக அமையும். நற்பலன்கள், நற்பண்புகள், நல்லதே செய்தல் போன்ற உயர்வான எண்ணங்களின்படி நீங்கள் வாழ்வீர்கள். நீங்கள் உங்கள் மூத்த உடன்பிறப்புகளிடம் வாக்குவாதம் செய்தல் நன்மை பயக்காது. சற்று அனுசரித்துச் செல்வதே நன்மையாக அமையும். நீங்கள் உங்கள் கடமைகளை சரிவர செய்து வர முயற்சிகளை மேற்கொண்டாலும் உறவினர்கள் இடத்தில் நீங்கள் வெறுக்கப்படுவீர்கள். நீங்கள் எச்சரிக்கையுடன் இருப்பது சாலச் சிறந்தது. நீங்கள் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் சற்று அதிகம் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். கணவன் மனைவி இடையேயான உறவு சிறப்பானதாக அமையும். எதேச்சையாக விளையாட்டாக ஏளன பேச்சுக்களை உபயோகப்படுத்தி நீங்கள் தர்ம சங்கடத்திற்கு ஆளாகாதீர்கள். உறவினர்கள் இடத்தில் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமாக மனஸ்தாபமும் சலிப்பும் ஏற்பட வாய்ப்புள்ளதால் நீங்கள் சற்று கவனமுடன் நடந்து கொள்வது நன்மையாக அமையும். ஜீவனஸ்தானத்தில் யோகாதிபதி ஆட்சி புரிவதால் தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் நிதானமான உறுதியான நிலைப்பாடு, ஆதாயம், உயர்வு, புகழ், கௌரவம், அந்தஸ்து, செல்வாக்கு ஆகியவை கூடும். மருத்துவ செலவுகள், உடல் உபாதைகள் தொடர்கதையாக உள்ளதே என தனிமையில் சிந்திப்பதை நீங்கள் தவிர்த்திடுங்கள். மருத்துவ செலவுகள் தங்கள் கட்டுக்குள் அடங்கும். நீங்கள் நிம்மதி காண்பீர்கள். உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நல்ல முறையில் முன்னேற்ற பாதையும் கடமைகளை சரிவர செய்து உயர்வு காண்பதுமாய் தங்களுக்கு அமைய இருக்கின்றது. தங்கள் ராசிக்கு நீங்கள் காலபைரவரை வழிபாடு செய்வது தங்களுக்கு நன்மையாக அமையும். நன்றி ரிஷபராசி என்பர்களே, தங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.